So hi, this is Madhu from BOP channel. இந்த வீடியோ எதுக்கான பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, என்ரோல்மெண்ட்ல சில டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுல ஒரு டவுட்டை தான் இந்த வீடியோல நான் கிளாரிஃபை பண்ண போறேன். ஸோ என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன்லயும் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்போயும் வந்து எந்த Address கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கு. ஸோ பார் கவுன்சில்ல இருந்து என்ன கைட்லைன்ஸ், என்ன ரூல்ஸ், ஸோ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்களோ, ஸோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். எந்த அட்ரஸை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸுமே வந்து அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுபடி தான் நம்ம வந்து அந்த Address தான் நம்ம நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் பிளஸ் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் அப்பயும் கொடுக்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன்ல என்ன Address கொடுக்குறீங்களோ அதே தான் நீங்க ஹோல் அப்ளிகேஷன்லயுமே நீங்க அதே Address தான் ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த Address எந்த ஒரு சேஞ்சஸுமே நீங்க பண்ணக்கூடாது. அதனால ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றப்போ எந்த Address கொடுக்கணும், நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் அப்போ எந்த Address கொடுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன்ல வந்து நீங்க Address கொடுக்குறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் Address கொடுக்குறீங்கன்னா, ரிஜிஸ்ட்ரேஷன்ல அட்ரஸ்ல கொடுக்குற ரிஜிஸ்ட்ரேஷன்ல என்ன Address கொடுக்குறீங்களோ அதே Address தான் ஃபார்ம் 6 and 7லயும் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ அதனால எந்த Address கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சில பேருக்கு நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு. ஸோ அது ரிலேட்டடா தான் கமெண்ட்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்றேன். ஸோ என்ன பார் கவுன்சில்ல இருந்து எந்த Address கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஃப்ரெஷ் என்ரோல்மெண்ட் அப்படிங்கிற ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், எந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க என்ரோல்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கறதுலாம் தெரியும். ஸோ தெரியல, இப்பதான் ஃப்ரெஷ்ஷா நீங்க வந்து லா முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து என்ரோல்மெண்ட் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். யூடியூப்ல பவர் ஆஃப் பிளாக் அவுட் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலுக்குள்ள போயிட்டு ஸோ பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணுங்க. ஸோ பிளேலிஸ்ட்ல கீழே பாத்தீங்க அப்படின்னா என்ரோல்மெண்ட் ப்ராசஸ் அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. என்ரோல்மெண்ட் ப்ராசஸ்க்குள்ளதான் வந்து என்ரோல்மெண்ட் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாமே வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ என்ரோல்மெண்ட் ப்ராசஸை கிளிக் பண்ணிட்டு என்ரோல்மெண்டான ரிலேட்டட் வீடியோஸ் வந்து நீங்க பாத்துக்கலாம். இப்பதான் வந்து நான் ஃப்ரெஷ்ஷா இருக்கேன், இப்பதான் லா முடிச்சிருக்கேன், எனக்கு என்ரோல்மெண்ட் பத்தி ஒண்ணுமே தெரியாது, எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியாது, அதுல உள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு தெரியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த பிளேலிஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல இருக்கு. ஸோ நம்ம சேனல்ல என்ரோல்மெண்ட் ப்ராசஸ்ங்கிற பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி டாப் டு பாட்டம் வந்து என்ன ப்ராசஸ் நடக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற எல்லா வீடியோவுமே நம்ம ஸ்பெசிஃபிக்கா போட்டிருக்கோம். அதை நீங்க ஒன் பை ஒன்னா பாத்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா டவுட்டுமே வந்து கிளியர் ஆயிரும். ஸோ இந்த பிளேலிஸ்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம எந்த Address வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கறது தான் டவுட் இருந்துச்சு. ஸோ நம்ம ஃப்ரெஷ் என்ரோல்மெண்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிட்டு உள்ள போங்க. ஸோ அதுல வந்து லாகின் ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் உள்ள அந்த இதுவும் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஃப்ரெஷ் என்ரோல்மெண்ட் நீங்க கிளிக் பண்ணோடனே எதுக்குள்ள போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் போகும். ஸோ ஃப்ரெஷ்ஷா என்ரோல் பண்றவங்க ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்ல உள்ளதை வச்சு நீங்க வந்து லாகின் பண்ணி அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸோ அதனால ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள போயிருச்சு. ஸோ இதுல வந்து சில ப்ரொசீஜர்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. எப்படி வந்து ஃப்ரெஷ் என்ரோல்மெண்டோட ப்ரொசீஜர் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணி பாத்தீங்கனாலே தெரியும். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து ஒன் பை ஒன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்க பாத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி அட்வொகேட்டா என்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உண்டானது. ஸோ ஆல்ரெடி என்ரோல் பண்ணிட்டு அவங்களுக்கு ஏதாவது வந்து ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து உள்ள ரிஜிஸ்ட்ரேஷனோட லிங்க் வந்து இந்த இருக்கு. ஸோ இப்போதான் ஃப்ரெஷ்ஷா என்ரோல் பண்றீங்கன்னா மேல உள்ள லிங்க் கிளிக் பண்ணி என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கறத வந்து பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்கறாங்க அப்படிங்கறத வந்து பாத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனல்ல வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கறத வந்து போட்டிருக்கோம். ஸோ இருந்தாலுமே சில பேருக்கு வந்து டவுட் இருக்கு, ரிஜிஸ்ட்ரேஷன்ல எந்த மாதிரி Address வந்து கொடுக்கணும் அப்படிங்கறத வந்து இன்னுமே கிளாரிஃபை ஆகல. ஸோ அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஸோ இதுல வந்து கீழே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பேசிக்கான டீடைல்ஸ் எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணி பாத்துக்கோங்க. ஸோ இதுல வந்து Address போவோம். ஸோ அட்ரஸ்க்கு இந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு கைட்லைன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அட்ரஸ்க்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் தான். ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு முன்னாடியே நம்ம நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் தான் பண்ணுவோம். ஸோ அப்ப நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, candidate are requested to advertise the notice in the newspaper before 10 days of registering the fresh enrollment அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஃப்ரெஷ் என்ரோல்மெண்ட்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி 10 நாளுக்குள்ள நீங்க வந்து நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் வந்து பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ வந்து நீங்க எல்எல்பி ஆர் பிஎல்எல்பி வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க. ஸோ நீங்க வந்து கிளியர் பண்ணிட்டீங்க, உங்களோட சர்டிபிகேட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க 10 டேஸ்க்கு முன்னாடி, நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு 10 டேஸ்க்கு முன்னாடியே உங்களோட நியூஸ் பேப்பர் வந்து அட்வர்டைஸ் வந்து பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ் அப்படின்னா நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் வந்து பண்ணிருக்கணும் உங்க என்ரோல்மெண்ட்டுக்கு அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ரோல்மெண்ட்டுக்கு நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் எப்படி பண்ணணுங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம், நீங்க பாத்துக்கோங்க. ஸோ அது வந்து 10 நாளைக்கு முன்னாடியே பண்ணிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, So newspaper notice address should be same as that of your personal identity proof அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பர்சனல் ஐடென்டி ப்ரூஃப்ல உள்ள Address தான் வந்து உங்களோட நியூஸ் பேப்பர் நோட்டீஸ்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ Newspaper நோட்டீஸ்ல உள்ள என்ன Address கொடுக்குறீங்களோ அது அப்படியே வந்து உங்களோட பர்சனல் ஐடென்டி ப்ரூஃப்ல வந்து இருக்கணும். ரெண்டு உள்ள அட்ரஸுமே சேமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பயே உங்களுக்கு தோணி இருக்கும். ஸோ நீங்க வந்து உங்களோட ஆதார் கார்டு இல்லைன்னா பேன் கார்டு, ஸோ அந்த ஐடென்டி ப்ரூஃப் மெயினா வந்து நீங்க ஆதார் கார்டு எல்லா இதுக்குமே அப்லோட் பண்ணுங்க. ஸோ நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா அங்கேயுமே ஆதார் கார்டை கொடுத்தே நீங்க உங்களோட அட்ரஸை வந்து நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இதுல வந்து அப்ளிகேஷன்லயுமே சில பர்சனல் ஐடென்டி ப்ரூஃப் வந்து கேட்டிருப்பாங்க. அதுலயுமே நீங்க ஆதார் கார்டே கொடுங்க. எல்லாத்துலயும் ஒரே ஐடென்டி ப்ரூஃபை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நீங்க அப்ளை பண்ணையில என்னென்ன ஐடென்டி ப்ரூஃப்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கறது கீழே ஷோ பண்ணியிருப்பாங்க, நீங்க பாத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த பர்சனல் ஐடென்டி ப்ரூஃப்ல பர்சனல் ஐடென்டி ப்ரூஃப் அப்படிங்கிறது வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி விஷயம் அதுல உள்ள Address தான் வந்து உங்களோட நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் நோட்டீஸ்லயும் அது சேமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா சில பேர் என்ன பண்றீங்க அப்படின்னா ஆதார் கார்டுல ஒரு Address இருக்கு, ஆனா நீங்க ஸ்டே பண்ணிருக்கிறது வேற அட்ரஸ் ஸ்டே பண்ணிருப்பீங்க. நீங்க ஸ்டே பண்ணிருக்கிற உள்ள அட்ரஸ்ல தான் வந்து நீங்க வந்து அப்ளை பண்றீங்க. ஸோ அப்படி பண்ணாதீங்க. ஸோ நீங்க வந்து உங்களோட ஆதார் கார்டுல என்ன Address இருக்கோ அதையே வந்து நீங்க நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் நோட்டீஸ்க்கும் கொடுத்துருங்க. அடுத்த பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த communication address, your personal address proof and newspaper notice address should be the same அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு கீழே வந்து Address கேட்டிருக்காங்க பாருங்க. இப்ப இதுல கொடுக்கக்கூடிய அட்ரஸும் நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன்ல கொடுக்கக்கூடிய அட்ரஸும் பர்சனல் ஐடென்டி ப்ரூஃப்ல இருக்கக்கூடிய Address மூணுமே வந்து மூணுல உள்ள அட்ரஸுமே வந்து சேமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி சேமா இல்ல, மிஸ்மேட்சா இருக்கு அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து உங்க ஐடென்டி ப்ரூஃப் ஏதாவது ஒரு ஐடென்டி ப்ரூஃப் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ உங்களோட ஐடென்டி ப்ரூஃப்ல என்ன Address இருக்கோ அதே அட்ரஸே வந்து நீங்க உங்களோட கம்யூனிகேஷன் அட்ரஸ்லேயே கொடுங்க. கம்யூனிகேஷன் Address அப்படிங்கிறது வந்து உங்க ரெஜிஸ்ட்ரேஷன்ல இந்த Address கேட்டிருக்காங்களே இதுல ஃபில் பண்றது, பிளஸ் வந்து உங்களோட நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் நீங்க ஆல்ரெடி 10 டேஸ் முன்னாடியே நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதுல உள்ள Address இது எல்லாமே வந்து சேமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து நீங்க இப்ப ஸ்டே பண்ணிருக்கீங்க, அதோட Address கொடுக்குறேன் அப்படின்னா நீங்க ஸ்டே பண்ணிருக்கிற பிளேஸோட அட்ரஸை வந்து உங்களோட ஆதார்ல வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்க. இல்ல அப்படின்னா ஆல்ரெடி உங்க நேட்டிவ்ல உள்ள ஆதார் கார்டுல உள்ள Address இருக்கு அப்படின்னா அந்த அட்ரஸே கொடுங்க, நோ ப்ராப்ளம். ஜஸ்ட் வந்து உங்களோட Address வெரிஃபிகேஷன் பிளஸ் வந்து நீங்க தானா அப்படிங்கிற ஒரு ஐடென்டி வெரிஃபிகேஷனுக்காண்டி தான் வந்து கேக்குறாங்க. ஸோ அதனால இது மூணுலயுமே உள்ள Address வந்து சேமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க, மிஸ் மேட்சா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இதுல நீங்க என்ன Address கொடுக்குறீங்களோ அதே தான் உங்களோட ஃபார்ம் 6 and 7 வந்து ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ஜென்ரேட் ஆகி வந்துடும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் எடுத்துரும் நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன்ல உங்களோட பர்சனல் ஐடென்டி ப்ரூஃப் உள்ள அட்ரஸை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன்ல அதுல என்ன Address கொடுத்துருக்கீங்களோ அதையே கொடுத்துருங்க. இதே தான் ஃபார்ம் 6 and 7லயும் ஜென்ரேட் ஆகும்.
ஸோ அதே மாதிரி ஃபார்ம் 6 அண்ட் 7லயும் வந்து சில இது நான் வந்து லேண்ட்மார்க்லாம் அதுல கேட்டதுன்னா அப்படியே அதுல வருது. ஸோ இதுல வந்து லேண்ட்மார்க்லாம் வந்து ஆதார் கார்டுல இல்ல, ஆனா அதுல லேண்ட்மார்க் கேட்டிருந்தாங்க, பட் வந்து அதுவே ஜென்ரேட் ஆகுது அப்படின்னா அதெல்லாம் நோ ப்ராப்ளம், அதெல்லாம் வந்து ப்ராப்ளம் வந்து கிடையாது. ஸோ நீங்க லேண்ட்மார்க் போட்டிருந்தீங்க, அதே ஃபார்ம் 6 அண்ட் 7ல ஜென்ரேட் ஆகுதுன்னா நோ ப்ராப்ளம். பட் வந்து ஆதார் கார்டுல என்ன Address இருக்கோ அதே அட்ரஸை நீங்க வந்து இதுல வந்து கொடுத்து ஃபில் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அவ்வளவுதான். இதெல்லாம் I agree that தான் எல்லாமே கொடுத்து நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ Address வந்து பர்சனல் ஐடென்டி ப்ரூஃப்ல என்ன இருக்கோ அதெல்லாம் வந்து சேமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஸோ இது வந்து மெயினா சில பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அப்படி வந்து நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க தெரியாம அப்படின்னா ஜஸ்ட் வந்து மறுபடியும் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. பேமெண்ட் பண்ணல அப்படின்னா நீங்க வந்து மறுபடியும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வேற இமெயில் ஐடி கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்களோட அட்ரஸை வந்து கரெக்டா கொடுங்க. நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷனை தனியா தப்பா கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையும் சேம் Address இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதனால மறுபடியும் நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் கொடுங்க. ஸோ அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கு, இல்ல எதையுமே மாத்த முடியல என்னால அப்படின்னா கண்டிப்பா நீங்க பார் கவுன்சிலுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. பார் கவுன்சிலுக்கு கான்டாக்ட் பண்றீங்கன்னா, கால் பண்றீங்கன்னா, இன்கேஸ் அவங்க எடுக்கல அப்படின்னா நீங்க மெயில் பண்ணுங்க. மெயில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஏதாவது வந்து நீங்க அப்ளிகேஷன் பண்ணையிலே வந்து சப்மிட் கொடுக்கையில ஏதாவது வந்து ஃபால்ட் இருக்கு, ஏதாவது மிஸ்மேட்சா இருக்கு, ஏதாவது வந்து மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு அவங்க வந்து உங்களுக்கு மெயில் பண்ணுவாங்க. அந்த மெயிலை பார்த்துட்டு நீங்க வந்து உடனே வந்து உங்க அப்ளிகேஷன்ல ஏதாவது சேஞ்சஸ்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதனால வந்து நோ ப்ராப்ளம். ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ்க்குனா நியூஸ் பேப்பர் வந்து பப்ளிகேஷன் அந்த நியூஸ் பேப்பரை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு அதை அப்லோட் பண்ணுவோம்ல, ஸோ அதுல வந்து ஹைலைட் பண்ண சொல்லியிருந்தாங்க. உங்களோட என்ரோல்மெண்ட் எதுவோ அதை ஹைலைட் பண்ண சொன்னாங்க. ஸோ அதை ஹைலைட் பண்ணாம அப்லோட் பண்ணதுக்கு உடனே வந்து பார் கவுன்சில்ல இருந்து பேமெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே பார் கவுன்சில்ல இருந்து உடனே வந்துட்டு அவங்க மெயில் பண்ணாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து உங்களோட என்ரோல்மெண்ட் நோட்டீஸை ஹைலைட் பண்ணாம நீங்க அப்லோட் பண்ணிருக்கீங்க உங்களோட சாஃப்ட் காப்பிய, அதனால அதை ஹைலைட் பண்ணிட்டு மறுபடியும் நீங்க வந்து வந்து அப்ளை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் வந்து ஹைலைட் பண்ணிட்டு நீங்க அப்லோட் பண்ணுங்க அந்த சாஃப்ட் காப்பிய அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து மறுபடியும் அவங்க பண்ணி அனுப்புனாங்க. ஸோ அதனால வந்து நீங்க அப்ளிகேஷன் பண்ணையில ஏதாவது மிஸ்டேக்கு மிஸ்மேட்சா இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பார் கவுன்சில்ல இருந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் நீங்க நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கரெக்டா பண்ணிட்டு நீங்க அப்ளை பண்ணையில ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து பார் கவுன்சில் இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா பார் கவுன்சில கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க ஏதாவது சஜஷன் சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல நீங்க மாத்திக்கோங்க. இன்கேஸ் நீங்க மேனுவல் வெரிஃபிகேஷன் போறீங்க அப்படின்னா அங்க ஏதாவது வந்து வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். நீங்க வந்து டிஸ்டன்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலோ, டிஸ்டன்ஸ் அப்படின்னா நீங்க வந்து ஸ்கூலிங் ஒரு இயர்லயும் காலேஜ் ஒரு இயர்லயும் பிட்வீன் டிஸ்டன்ஸ் இருக்கும்ல, ஸோ கேப் போட்டு நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான வெரிஃபிகேஷன் இதெல்லாம் நடக்கும். ஸோ அதுல வந்து நீங்க வந்து ப்ராப்பரா அதெல்லாம் அட்டன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஏதாவது Address வந்து ஏதாவது சேஞ்சஸ்ல ஏதாவது வந்து வெரிஃபிகேஷன் பண்ணாங்க அப்படின்னா, இன்கேஸ் அவங்க வந்து சேஞ்ச் பண்ண சொன்னாங்கன்னா டக்கு டக்குன்னு நீங்க சேஞ்ச் பண்ணிட்டு அவங்களே சொல்யூஷன் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ப்ராப்ளம்னா நம்ம ஃபேஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு நீங்க ஃபர்ஸ்டே நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன் உங்களோட பர்சனல் ஐடென்டி ப்ரூஃப்ல என்ன Address இருக்கோ அதை கொடுத்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன்லயும் அதே அட்ரஸை சேமா கொடுங்க. அப்ளிகேஷன் அப்ளை பண்ணையிலும் அதே அட்ரஸை கொடுத்து நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே ப்ராப்ளமே இருக்காது. ஸ்மூத்தா சீக்கிரமாவே நீங்க என்ரோல்மெண்ட் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. இதுக்கப்புறம் வந்து நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷன்ல இன்னொரு டவுட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷனுக்கு Address வந்து ஆதார் அட்ரஸை கொடுத்து என்ரோல்மெண்ட் நோட்டீஸ் வந்து கொடுக்கணும், இது ஓகே. பட் வந்து நான் இருக்கிற ஏரியாவுக்கு வந்து என்னோட போஸ்டர்ல வந்து ஹார்ட் காப்பி, இப்ப நியூஸ் பேப்பர் நீங்க அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அந்த என்ரோல்மெண்ட் நோட்டீஸ் எந்த நியூஸ் பேப்பர் வந்திருக்கோ அதோட ஹார்ட் காப்பியை வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விடுவாங்க. ஸோ அந்த Address வந்து எங்களோட Address வந்து நாங்க எங்க சேவ் பண்ணிருக்கோமோ அந்த Address கொடுத்துக்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ அந்த Address வந்து கொடுத்துக்கலாம். ஸோ உங்களோட போஸ்டலுக்கு வந்து நீங்க இருக்கிற ஏரியா, நீங்க இருக்கிற பிளேஸ், நீங்க எங்க ஸ்டே பண்ணிருக்கீங்களோ போஸ்டலுக்கு வந்து நீங்க இருக்கிற ஏரியா பிளேஸ்ல உள்ள அட்ரஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மத்தபடி வந்து நீங்க என்ரோல்மெண்ட் நோட்டீஸ்ல கொடுக்கையில உங்களோட ஆதார் கார்டுல உள்ள என்ன அட்ரஸோ அதை கொடுங்க. அவங்கள்ட்ட நீங்க இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, நோட்டீஸ்க்கு இந்த Address வந்து நீங்க கொடுத்துருங்க. மத்தபடி வந்து என்ரோல்மெண்ட் போஸ்டலுக்கு வந்து என்னோட நான் எங்க ஸ்டே பண்ணிருக்கோம் அந்த அட்ரஸ்க்கு வந்து போஸ்ட் போட்டு விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க நியூஸ் பேப்பர் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்கல்ல, ஸோ அந்த ப்ரெஸ் இருக்குல்ல, ஸோ அங்க வந்து நீங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்க வந்து உங்களோட என்ரோல்மெண்ட் நோட்டீஸ்க்கு உங்களோட ஆதார் கார்டு அட்ரஸும் பிளஸ் வந்து போஸ்டலுக்கு நீங்க எங்க ஸ்டே பண்ணிருக்கீங்களோ அந்த அட்ரஸையும் கொடுத்து நீங்க வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நியூஸ் பேப்பர் பப்ளிகேஷனுக்கு நாங்க இப்படி பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இப்படி பண்ணிக்கலாம். மற்றபடி அப்ளை பண்றது என்ரோல்மெண்ட் நோட்டீஸ்ல உள்ள Address பிளஸ் வந்து நீங்க அப்ளை பண்றதுல உள்ள Address, அதுக்கப்புறம் இதெல்லாமே உங்களோட பர்சனல் ஐடென்டி ப்ரூஃப்ல உள்ள அட்ரஸா வந்து இருக்கணும். ஸோ இது வந்து நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ. ஏதாவது என்ரோல்மெண்ட் ரிலேட்டட் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல கேளுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் லா ஸ்டூடெண்டா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து சஜஸ்ட் பண்ணுங்க. அவங்க என்ரோல்மெண்ட் பண்ண போறாங்க, ஃப்ரெஷ் என்ரோல்மெண்ட்னா நம்ம வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னொரு யூஸ்ஃபுல்லான லா வீடியோ, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்றேன். Thank you, bye.